இனிமேல் நம்ம சேனலில் வந்து எண்கணித ரீதியாக நிறைய விஷயங்கள் வரப்போகுது. சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஒவ்வொருவருடைய பிறந்த தேதி, அவரவர்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண் அமைப்பிற்கான குணநலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதில் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பம் இருக்கும். இதில் ஒவ்வொரு தடவையும் பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு என்னன்னு தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோமே, அது என்ன அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய date of birth for example ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுன்னு வச்சுக்குவோம். இதில் அந்த ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது நீங்கள் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவராக காண்பிக்குது. இதிலேயே வந்து பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, பத்தாம் தேதியில் பிறந்தவர்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க, இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்களும் ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் தான் வருவாங்க. அது எப்படி சொல்கிறோன்னா ரெண்டு ப்ளஸ் எட்டு பத்து வரும், ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். பத்தாம் தேதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ஒன்று வரும். இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்றாம் எண் வரிசைகள் அப்படின்னாலே ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு. இதே போலவே இரண்டாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்கு, மூன்றாம் தேதி ஆதிக்கத்தில் உடையவர்களுக்குன்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இதில் கூட்டு என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எக்ஸாம்பிளில் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலேயும் ப்ளஸ் போடுங்க. அதை கூட்டி வரக்கூடிய தொகையும் ஒன்றோட ஒன்று கூட்டிங்கன்னா வருவது தான் கூட்டுத்தொகை. அது உங்களுடைய விதி என்னன்னு சொல்லுவோம். இப்போ இதனுடைய கூட்டுத்தொகை என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஒன்பது. இது இப்போ எல்லாத்தையும் நீங்கள் கூட்டும்போது உங்களுக்கான வேல்யூ என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தாம் எண் தான் வரும். இது நீங்கள் கூட்டி பாருங்கள், உங்களுக்கே புரியும். அதை வந்து ஒன்று ப்ளஸ் பூஜ்ஜியம்னு போட்டிங்கன்னா ஒன்றாம் எண் தான் வரும். ஸோ இந்த ஒன்றாம் எண்ணும் ஒன்றாம் எண்ணும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றாம் எண்ணிற்கான பலன்களை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இதுவே எல்லாருக்குமே பொருந்தாது. ஒரு சில பேருக்கு வந்து பிறந்த தேதியின் கூட்டு எண் வேறு என்ன வருதுன்னு வைங்க. இப்போ இரண்டாம் எண்ணாகோ மூன்றாம் எண்ணாகோ வருதுன்னா அந்த மூன்றாம் எண்ணிற்குரிய பலன்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படிங்கிற வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்குரிய ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு எண், ரொம்ப தைரியம் மிகுந்த ஒரு எண். அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டிஸ் அப்படிங்கிறது, அதாவது நிர்வாக திறமைங்கிறது உங்களுக்கு மிக அதிகமாக உண்டு. ஏன்னா மற்றவர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்கள் கம்பீரமாக போய் கமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் இருப்பீங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்னோர்கள் ரொம்ப கிளியராக அறுதிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. சில விஷயங்கள் வெளிப்படையாகவும் சில விஷயங்கள் சிம்பாலிசமாகவும் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஒன்பதாம் எண் எந்த கிரகத்தோட கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க? செவ்வாய்ங்கிற கிரகத்தோட. செவ்வாயின் நிறம் என்ன? சிவப்பு. இந்த செவ்வாயின் அதிபதி யார், கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருக கடவுள். அதனால தான் சூரபத்மனை வதம் செய்யும் போது அவர் வந்து படை தளபதியாக இருந்தார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. Commander in chief. அந்த அதிகார தோரணை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரம்ப வாழ்க்கையிலிருந்து இறுதி வரைக்குமே உண்டு. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப மிதமிஞ்சிய கோபங்கிறதும் உங்களுக்கு இருக்கும். யார் ஒருத்தவங்க வந்து கமாண்டிங்காக இருக்காங்களோ, அஃபர்மேட்டிவாக இருக்காங்களோ, அவர்களுடைய பேச்செல்லாம் வந்து மிடுக்கு மிகுந்ததாக தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. அதே சமயத்தில் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் நீங்கள் அப்பப்போ வந்து எம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பத்தைஸ் அப்படின்னா சிம்பத்திங்கிறது தன்னை நினைத்தே தான் வருந்தி கொள்வது. எம்பத்தைஸ் அப்படிங்கிறது அடுத்தவர்களுடைய நிலையை கருதி, ஓ இந்த சிரமங்கள் அவங்க அனுபவிக்கிறாங்க, அதனால் இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட பேசணும். இப்போ உங்களுடைய வேலை ஆகலையே அப்படிங்கிறதுக்காக சில நேரங்களில் அடுத்தவர்கள் மீது நீங்கள் எரிந்து விழுந்து விடலாம். ஆனால் அதனால் நீங்கள் நீங்கள் தான் இழக்க போகிறீங்க. உங்களுடைய நல்ல குணநலன்கள் மற்றவர்களுக்கு தெரியாமலே போயிடும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடலாம். அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வெல் ஆர்கனைஸ்டு பர்சன், மந்திரி பிரதானிகளுக்கு இணையான ஒரு எண் தான் இந்த ஒன்பதாம் எண். மிகச் சரியாக திட்டமிடுதல்களை செய்வீங்க. நிறைய கணக்காளர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த தேதியில் பிறந்தவர்களாக தான் இருப்பாங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸை மேக் பண்ணக்கூடிய நம்பர்ஸே இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தான். ஆனால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது, இப்போ நான் சொன்ன இந்த ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகள் உங்களுக்கு பொருந்தும்னாலும் பதினெட்டு தேதியை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு உங்களுக்கான லக்கி டேட்ஸாக ஒன்பதாம் தேதிகளையும் இருபத்தி ஏழாம் தேதிகளையும் உங்களுக்கான முயற்சியை முன்னெடுங்க. அது மேக்சிமம் சக்ஸஸ் கொடுக்கும். அடுத்ததாக மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது ஆகிய தேதிகளில் நீங்கள் முயற்சிகளை வைத்துக்கொள்ளலாம். அதுவுமே உங்களுக்கான லக்கி டேட்டாக அமையும். அதே போல் ஆறு பதினைந்து இருபத்தி நாலு இந்த தேதிகளுமே உங்களுக்கு வெற்றியை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ உங்களுடைய முயற்சிகள் எதுவாகட்டும் அது இந்த தேதிகளில் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான சக்ஸஸ் பாசிபிலிட்டிஸ் ப்ராபபிலிட்டிஸ் அப்படிங்கிறது மிக அதிகமாவதாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த ஒன்பதாம் எண்காரர்கள் நீங்கள் உங்கள் லைஃப்பில் பேசும் பொழுது நீங்கள் முடிந்தவரை உங்களுடைய கருத்துக்களை தெளிவாகவும் ஏன் நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படிங்கிறத அடுத்தவர்களுக்கு நீங்கள் புரிய வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களை பற்றி அவங்க தவறாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் சில நேரங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணிச்சுமையினாலேயோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசரத்தினாலேயோ அடுத்தவர்களை தேள் போல கொட்டிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கும் காலம். ஸோ அந்த மாதிரி இடங்களில் மட்டும் உங்களுடைய கோபதாபங்களை கட்டுப்படுத்தி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்கள் வந்து உங்களை பக்குவப்படுத்தி கொண்டு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும் பொழுது உங்களை வந்து எல்லாருமே வந்து ஒரு சிஇஓ அந்தஸ்தில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஒரு பாஸ் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் எண்காரர்களாக இருப்பாங்க. அதனால் ஆட்சியாளர்களுக்குமே இது ஏற்ற ஒரு எண் தான் இந்த ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது.
அதனால தான் கடவுள்களில் முருக கடவுளுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. அவரை வந்து சித்தராகவும் பார்ப்பாங்க, குருவாகவும் பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் நண்பனாகவும் பார்ப்பாங்க, மித்திரனாகவும் பார்ப்பாங்க. அது எல்லாத்திற்கும் காரணம் இந்த ஒன்பதாம் எண்ணிற்குரிய இந்த தன்மைகள் தான். அதே சமயத்தில் சக்தியின் சொரூபமாகவும் இருக்கக்கூடிய எண் இந்த எண். இந்த எண்ணில் உங்களுக்கு பேர் அமைக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக அமைக்கணும். சில பேர் வந்து என்ன சொல்லிடுவாங்க, ஒன்பதாம் தேதியில் பிறந்திருக்கீங்க, ஒன்பதாம் எண்ணில் பேர் வச்சிடலாம், உங்களுக்கு நல்லா இருக்கும்பாங்க. அப்படி அமைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அமைக்கணும். ஏன்னா ஏற்கனவே நான் என்ன சொன்னேன், ஒன்பதாம் எண் அப்படிங்கிறது செவ்வாய்னு சொன்னேன், மிகவும் உஷ்ணம் மிகுந்த கிரகம்னு சொன்னேன். ஸோ இதே ஆதிக்கத்தில் இன்னொரு பேர் அமையும் பொழுது உங்களுடைய பேர் எண் பிளட் ப்ரெஷர் போன்ற ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கிவிடக்கூடும். அந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாகவே நீங்கள் இருக்கணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் முருக கடவுளை தாராளமாக வணங்கலாம். விசிட் பண்ண வேண்டிய ஸ்தலம்னு பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் ஸ்தலத்தை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது விசிட் பண்ணலாம். திருச்செந்தூர் அல்லது பழனி, இந்த ரெண்டு ஸ்தலத்தில் ஏதாச்சும் ஒரு ஸ்தலத்துக்கு விசிட் பண்ணுவதை ஒரு கொள்கையாகவே எடுத்துக்கோங்க. உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாறுபாடுகள் அப்படிங்கிறது வரும். எல்லாமே பாசிட்டிவ் மாறுபாடுகளாகவும் இருக்கும். உங்களுக்கு மனமும் வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அதை வந்து மேக்சிமம் வந்து நீங்கள் பாராட்டவும் பழகணும். ஏன்னா சில நேரங்களில் உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பதனாலேயே சில விஷயங்களை கவனிக்க தவறிடுவீங்க. இப்போ ஒரு ஆட்சியாளர் வந்து ரொம்ப பிஸியாக தானே இருப்பார். ஒரு மந்திரி பிரதானிகளுக்கு இணையான எண்ணுங்கிறத நான் சொல்கிறேன், ஒன்பது பதினெட்டு இருபத்தேழுங்கிறத. அவங்கெல்லாம் மே மேக்சிமம் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. நீங்கள் பிஸியாக இருக்கும்போது ஒரு சில நபர்களை நம்ம அப்ரிஷியேட் பண்ண தவற விட்டுருவோம். ஸோ பாராட்டையும் நீங்கள் வந்து மனமுவந்து கொடுக்க கொடுக்க எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக, ஒரு தலைவராக, மிகச்சிறந்த நிர்வாகியாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் சாதனை படைக்கக்கூடிய நபர்களாக மிளிர்வீங்க. இந்த ஒன்பதாம் எண்ணும் ஆறாம் எண்ணும் இணைந்து அது ஒரு சிம்பலாக நீங்கள் பார்க்கும் பொழுது அது ஒரு இன்ஃபினிட்டியை உருவாக்குறதை நீங்கள் பார்ப்பீங்க. அதனால தான் நிக்கோலா டெஸ்லா போன்ற மாபெரும் சயின்டிஸ்ட், ஐசக் நியூட்டன் அவர்களுக்கு இணையான, எடிசன் அவர்களுக்கு இணையான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்திய நிக்கோலா டெஸ்லா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க மூன்று ஆறு ஒன்பது இந்த எண்களை ஆராய்ச்சி செய்தார். அதில் இந்த ஒன்பதாம் எண் தான் அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இறைவனுக்கு இணையான எண். இந்த ஒரு எண்ணின் சக்தியை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இந்த உலகத்தையே புரிஞ்சுக்கலாம், இந்த பிரபஞ்சத்தையே புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனார்னா அப்போ இந்த எண்ணினுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள். நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய நவக்கோள்கள், அந்த நவக்கோள்களுக்கும் வந்து நம்ம வந்து என்ன ராசி மண்டலம் கொடுத்து வச்சுருக்கோம், இருபத்தேழு ராசிகள் கொடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே இந்த ஒன்பதாம் எண்குள்ளார அடங்குவதை நம்ம பார்க்கலாம். இந்த நவ கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு மணி மாலைகள், நூற்றி எட்டு நம்ம ஒரு கடவுளுக்கே விருப்பத்தை நிறைவேற்றினதுக்கப்புறம் நூற்றி எட்டு சதுர தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா? இது அனைத்திற்குமே மிகுந்த அர்த்தம் உண்டு. இந்த பிரபஞ்ச சக்தியே உங்களிடம் குடிகொண்டுள்ளதாக நீங்கள் கருதலாம், அது மிகையாகாது. அதே சமயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கொஞ்சம் ஹம்பிளாகவும் நீங்கள் இருக்கணும். நீங்கள் அடுத்தவர்களுடைய குரலுக்கு கொஞ்சம் செவி சாய்க்கணும். அது போன்ற நபர்களாகவும் இருந்தீங்கன்னா எல்லாருடைய உதவிகளும் கிடைக்கப்பட்ட லைஃப்பில் ஒரு காலகட்டத்தில் நிச்சயம் வந்து ஒரு அந்தஸ்து மிகுந்த மனிதராக நீங்கள் அறியப்படுவீர்கள். இவ்வளோ நேரம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன டாப்பிக்கில் எண்கணித ரீதியாக பேசணும்னு விரும்புகிறீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ஸில் கொடுங்க. நான் நெக்ஸ்ட்டு பதிவுகளில் வந்து அந்த டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.